ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் தன்னுடைய சுயசாரம் பெற்றிருந்தாலும், தன் வீட்டை பார்த்தாலும், 2 7ஆம் வீட்டை பார்த்தாலும், திசாபுத்திகள் நடைமுறைக்கு வந்திருந்தாலும் திருமணம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்பதை கவனிக்க வேண்டும். திருமண வயது, சுக்கிரன் என்ற நட்சத்திரம் சாரம் வீடு கொடுத்தவர், 2 7 5 9 தொடர்புகள் என்று வலிமையாக கணக்கிட்டு பார்த்தால் சுக்கிரன் சுகம் தருவாரா அல்லது சுகம் தர மாட்டாரா என்பதை நாம் கணக்கிட்டு பார்க்க இயலும். சுக்கிரன் நல்லதை மாத்திரம் தருவார் என்கின்ற எண்ணம் நாடு முழுவதும் நானிலம் முழுவதும் இருக்கிறது. ஆனால் அதற்கு மாறான பலன்களையும் ஜோதிட ஏடுகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. படித்தால் புகழ் பெறலாம், வாடிக்கையாளரின் மனதில் இடம் பிடிக்கலாம். ஜோதிட பாடல்.